அவர்களை அல்லாஹு தாலா மனித வரலாற்றில் ஏராளமான நபிமார்களை அனுப்பியிருக்கின்றார். அதிலே சுமார் இருபத்தி ஐந்து நபிமார்களை, இறை தூதர்களை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். இந்த இறை தூதர்கள் பற்றியெல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, அவர்களை புகழ்ந்து பேசுகின்ற போது, அவர்களிடம் இருக்கின்ற ஏதாவது ஒரு பண்பை, ஒரு நற்குணத்தை அல்லது ஒரு அஹ்லாக்கை, ஒரு குணப்பண்பை சுட்டிக்காட்டி அவர்களை புகழ்ந்து பேசுகின்றார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கின்ற போது, இன்ன இப்ராஹிம் அல ஹலீமுன் அவ்வாஹும் முனீப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் பொறுமையாளராக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். அதே போல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போது, இன்னஹு கான சாதிக்கல் வஅத் வகான ரசூலன் நபியா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உண்மை பேசக்கூடியவராக, வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, இன்னஹு கான முஹ்லசன் வகான ரசூலன் நபியா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முஹ்லிஸாக, இஹ்லாஸோடு செயற்படுகின்றவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, இன்னா வஜத்னாஹு சாபிரா நிஅமல் அப்து இன்னஹு அவ்வாப். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையின் சிகரமாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். இப்படி ஒவ்வொரு நபிமார்களை, இறை தூதர்களை பற்றி ஒரு பண்பை சுட்டிக்காட்டி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொன்னான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். நபியே, நீங்கள் எல்லா பண்பாடுகளினதும் சிகரமாக இருக்கிறீர்கள், அனைத்து பண்பாடுகளினும் உறைவிடமாக இருக்கிறீர்கள், எல்லா பண்பாடுகளையும் உயர்வாக பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்று நபியை முன்னிலைப்படுத்தி அல்லாஹு தாலா சொல்கிறார். மற்றவர்கள் எல்லாவற்றையும் படர்க்கையில் சொல்கின்ற அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் வ இன்னக, நபியை நிச்சயமாக நீங்கள் லஅலா ஹுலுக்கின் அஸீம், எல்லா பண்பாடுகளையும் பெற்றிருக்கிறீர்கள். எனவே எல்லா பண்பாடுகளுடைய மொத்த வடிவமாக அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிடுவதை பார்க்கிறோம். இது ரசூல் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கின்ற ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பம்சத்தை பார்க்கிறோம். இதே போன்று மற்றும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான், அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கின்ற கண்ணியம், உயர்வு எந்தளவு மகத்துவமானது என்றால், அல்லாஹு தாலா குர்ஆனிலே எல்லா நபிமார்களையும் பார்த்து விழித்து பேசுகின்றான். ஒவ்வொரு நபிமார்களை பார்த்து ஒவ்வொரு விடயத்தை சொல்கின்றான். அப்படி ஒவ்வொரு நபிமார்களையும் பார்த்து ஒவ்வொரு விடயத்தை சொல்கின்ற போதும் அல்லாஹு தாலா அந்த நபிமார்களுடைய பெயர்களை கொண்டு அல்லாஹு தாலா அந்த நபிமார்களை அழைக்கின்றான்.
யா ஆதம், ஆதமே, உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னah, ஆதமே நீங்களும் உங்களுடைய மனைவியும் இந்த தோட்டத்தில், இந்த சுவர்ண சுவனத்தில் நீங்கள் வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். யா நூஹ் இஹ்பித் பி சலாமின் மின்னா வ பரக்காத், நூஹே நீங்கள் அமைதியாக சாந்தமாக இந்த கப்பலிலிருந்து இறங்கி செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கின்றார். யா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, இப்ராஹீமே நீங்கள் கனவை நனவு நனவாக்கி விட்டீர்கள், உண்மைப்படுத்தி விட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவருடைய பெயரை சொல்லி அழைக்கின்றார். யா ஈசா இப்னு மரியம் அஅன்த குல்த லின்னாசி இத்தஹதூனி வ உம்மி இலாஹைன், ஈசா இப்னு மரியமே என்று அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவருடைய பெயரை சொல்லி அழைக்கின்றான். அஅன்த குல்த லின்னாசி இத்தஹதூனி வ உம்மி இலாஹைன், நீங்களா உங்க என்னையும் என்னுடைய தாயையும் கடவுளாக எடுத்துக்கொள்வீர்கள் என்று மக்களுக்கு சொன்னீர்கள் என்று அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறான். அது ஒரு நீண்ட சம்பவம், அதை பற்றி நான் இங்கு தெளிவுபடுத்தவில்லை. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹு தாலா பேர் சொல்லி அழைக்கின்றான். யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா, ஜக்கரியாவே நாங்கள் உங்களுக்கு யஹ்யா என்று சொல்கின்ற ஒரு குழந்தையை சுபசோபனமாக சொல்கின்றோம் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா பேர் சொல்லி அழைக்கின்றான். யா யஹ்யா ஹுதில் கிதாப், யஹ்யாவை பார்த்து அல்லாஹு தாலா யஹ்யாவே இந்த வேதத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு இடத்திலும் அல்லாஹு தாலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு கொடுத்திருந்த உயர்ந்த கண்ணியத்தின் காரணமாக அவரை பேர் சொல்லி அழைக்கவில்லை. யா அய்யுஹர் ரசூல், இறை தூதரே, யா அய்யுஹன் நபி, நபியே, யா அய்யுஹல் முஸம்மில், போர்த்தி கொண்டிருப்பவரே, யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வையால் மூடிக்கொண்டிருப்பவரே என்று அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றார். ஒரு சமயத்திலே சஹாபாக்கள் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்க வேண்டும் என்று தெரியாமல் அவருடைய வீட்டுக்கு போய் யா முஹம்மத் என்று அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் அழைத்த போது அல்லாஹு தாலா உடனடியாக வானத்திலிருந்து வஹியை இறக்கினான். நீங்கள் அப்படி அழைக்கக்கூடாது, சாதாரண மனிதர்களை அழைப்பது போன்று இந்த இறை தூதரை நீங்கள் அழைக்கக்கூடாது, அவரை யா ரசூல் அல்லாஹ் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அன்றிலிருந்து அல்லாஹ்வின் தூதருடைய அந்த தோழர்கள் ரசூல் அல்லாஹ் என்றுதான் அழைப்பார்கள்.
நபிமார்களுடைய மனைவிமார்கள் கூட யா ரசூலல்லாஹ் என்றுதான் அழைப்பார்கள். அந்த அளவு தூரம் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வைப்பார். அல்லாஹு தாலா பல்வேறு வடிவங்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை குர்ஆனிலே உயர்த்தி சொல்கின்றார். அவர்களுடைய மகத்துவத்தை பல வடிவங்களில் அல்லாஹு தாலா உயர்த்தி சொல்கின்றார். அதில் இன்னொரு வடிவம் தான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா வகையிலுமே உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஒருவராக அல்லாஹு தாலா சொல்கிறார். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்றால் தஃசீராசிரியர் விளக்கம் சொல்வார்கள், நபி அவர்கள் வாழ்ந்த காலம், நபி அவர்கள் வாழ்ந்த காலத்தின் மீது சத்தியமாக. லா உக்ஸிமு பிஹாதல் பலத், இந்த பூமியின் மீது சத்தியமாக, நபி அவர்கள் வாழ்ந்த பூமியின் மீது சத்தியமாக. மா தல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்களுடைய இந்த தோழர் அவர் வழி தவறி செல்லவும் இல்லை, அவர் மனோ இச்சையின்படி பிரகாரம் நடக்கவும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். வமா யன்திகு அனில் ஹவா, நபி அவர்கள் பேசினால் அது வஹியாகத்தான் இருக்கும், அவர்கள் தன்னுடைய மனோ இச்சைப்படி பேச மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். மா ஸாகல் பஸரு வமா தகா, அல்லாஹ்வின் தூதருடைய பார்வை வழி தவறி செல்லாது, அத்துமீறி செல்லாது என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை விரிவாக்கி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அல்லாஹு தாலா எந்த ஒரு மனிதனுடைய ஆயுளின் மீதும் சத்தியமிட்டு சொல்லவில்லை, ஆனால் அல்லாஹ்வின் தூதருடைய ஆயுளின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். லஅம்ருக, நபியே உங்களுடைய ஆயுளின் மீது சத்தியமாக. இப்படி அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி உயர்வாக்கி வைத்திருப்பை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வடிவத்திலே ஏனைய இறை தூதர்களை விட அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்புப்படுத்தியிருப்பை பார்க்கிறோம். இதற்கு முன்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் குறிப்பிட்ட காலத்துக்கு, குறிப்பிட்ட நேரத்துக்கு, குறிப்பிட்ட சமூகத்துக்கு என்று அனுப்பப்பட்டவர்கள். அவர்களுடைய பணி அவர்களுடைய காலத்தோடு முடிவடைந்து விட்டது. அவருடைய தூதுத்துவம் அவருடைய காலத்தோடு முடிவடைந்தது. அவருடைய சமூகத்தோடு முடிவடைந்து விட்டது. அவர்கள் பேசுகின்ற மொழி சார்ந்த மனிதர்களோடு அது முடிவடைந்து விடுகின்றது. பிலிசானி கௌமிஹி, அல்லாஹ் தாலா இதற்கு முன்னர் அனுப்பிய எல்லா தூதர்களையும் அந்த சமூகம் பேசுகின்ற மொழியில் தான் இறை தூதர்களை அனுப்பி வைத்தான் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். வரசூலன் இலா பனி இஸ்ராயில், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பனு இஸ்ரவேலருக்கு நபியாக அனுப்பினான் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். பனு இஸ்ரவேலருக்கு அல்லாஹ் தாலா ஏராளமான நபிமார்களை அனுப்பினான். வைலா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஹூத் சமூகத்துக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஆத் சமூகத்துக்கு நபியாக அனுப்பினான் என்று குறிப்பிட்டார். வைலா சமூத அஹாஹும் சாலிஹா, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சமூது கூட்டத்தாருக்கு நபியாக அனுப்பினான் என்று குறிப்பிட்டார். வைலா மதியன் அஹாஹும் ஷுஐபா, மதியன் பிரதேசத்துக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பினார் என்று குறிப்பிட்டார். ஆனால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காஃபத்தல் லின்னாஸ், முழு மனித சமூகத்துக்கும் நபியாக இறை தூதராக அனுப்பினார். எல்லா மனிதர்களுக்கும் அகிலங்கள் அனைத்துக்கும் நபியாக அனுப்பினார். ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தார் அனைவருக்கும் ரஹ்மத்தாக அல்லாஹு தஆலா இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். வமா அர்சல்நாக இல்லா முபஷ்ஷிரா வ நதீரா, நாங்கள் உங்களை எச்சரிக்கின்றவர்களாக சுபசோபனம் செல்கின்றவர்களாக அனுப்பினோம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுவார். இப்படி அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா வடிவத்திலுமே மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்திலே வைத்து நோக்கியிருப்பதை பார்க்கிறோம்.